Hi students, welcome to Muppadai Defence Academy. BrahMos டெஸ்ட்கான முதல் டெஸ்ட் இன்னைக்கு லான்ச் ஆகுது. இந்த முதல் டெஸ்ட் எப்படி இருக்கும் பாக்குறதுக்காக எல்லாருக்குமே எப்பவுமே ஃப்ரீயா கொடுக்கறது வழக்கம். இந்த முறையில மேலும் சிறப்பா சிபிடி முறையிலேயே ஃப்ரீயா இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரம்மோஸ் டெஸ்ட் முதல் டெஸ்ட் கொடுக்க போறோம். ஓகேங்களா? இது எப்படி அட்டன் பண்ணா நம்முடைய முப்படை ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்குள்ள போயிட்டு ஆன்லைன் டெஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு எஸ்எஸ்ஜிடி இருக்கும். எஸ்எஸ்ஜிடி குள்ள போயிட்டு மூணாவதா பிரம்மோஸ் ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும். எங்களுடைய இன்டர்ஃபேஸ்ல ஃப்ரீயா பண்ண முடியாத ஒரு காரணத்தினால ஜஸ்ட் மினிமமா ஒரு 1 ருபி மட்டும் பே பண்ற மாதிரி இந்த ஒரு டெஸ்ட்டை முழுவதுமா ஃப்ரீயா சிபிடி முறையில் அட்டன் பண்ணி பாருங்க. பார்த்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரீசனிங், ஸ்ட்ராட்டஜிக்கு. ரீசனிங்ல ஒத்த தன்மை, அனாலஜி. அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜிக்கலை பொறுத்த வரைக்கும் census, CM, classical dance, January month current affairs. இந்த டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஆப்போடைய லிங்க்கும் டெஸ்க்டாப்ல எழுதுறதுக்கூடிய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இது பத்தின ஃபுல் வீடியோ யூடியூப்லயும் போட்டிருக்கோம். இன்ஸ்டால பக்கம் யூடியூப்லயும் பாத்துக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க BUY பைன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் மொத்த லிங்க், ஆப் லிங்க் எல்லாத்தையும் சென்ட் பண்றேன். ஓகேங்களா? Thank you.